உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்னை தமிழுக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் நாம் 16 பொருத்தங்கள் வரிசையாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் இன்றைய காணொளியில் யோனி பொருத்தம் என்று ஒன்று பார்க்கிறோம். 10 பொருத்தங்களில் யோனி பொருத்தம் என்று ஒன்று வரும். ஜாதகத்திலே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பார்க்கிற பொழுது யோனி பொருத்தம் என்று ஒன்று வரும். அந்த யோனி பொருத்தம் இல்லை என்றால் இருவருடைய ஜாதகத்தை, அதாவது மணமகன் மணமகள் ஜாதகத்தை இணைக்க மாட்டார்கள். அதுபோல் இந்த குழி பொருத்தத்தில் யோனி பொருத்தம் சரியில்லை என்றால் நிச்சயமாக நாம் வேறொரு சிறந்த குழியைத்தான் தேர்வெடுக்க வேண்டும். உதாரணமாக இங்கு நாயோ அல்லது பூனையோ வந்தால் அதை நாம் எடுக்கக்கூடாது. சிங்கம் வந்தால் எடுக்கலாம், யானை வந்தால் எடுக்கலாம், நாகம் வந்தால் எடுக்கலாம். எனவே இதை நாம் மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் அன்பு வாசகர்களே. உதாரணமாக நாம் 129 குழிக்கு நாம் 16 பொருத்தங்களை வரிசையாக பார்த்து வருகிறோம். இந்த 129 குழிக்கு சதுரடிக்கு 129 பெருக்கணும்னா 917 சதுரடி. அப்ப இந்த 129 குழிய நாம் மூன்றால் பெருக்கி எட்டால் வகுக்கின்ற பொழுது 3 வருகிறது. இந்த 3 சிம்ம கற்பம். எப்படி கர்ப்பத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கருட கர்ப்பம், புறா கர்ப்பம், சிம்ம கர்ப்பம், நாய் கர்ப்பம், நாக கர்ப்பம், காக கர்ப்பம், யானை கர்ப்பம், கழுதை கர்ப்பம் அப்படி என்று பார்த்தோம் அல்லவா? இங்கே யோனி என்று வரும் பொழுது கருட யோனி, பூனை யோனி, சிங்கம் யோனி, நாய் யோனி, நாகம் யோனி, எலி யோனி, யானை யோனி, இங்கே முயல் யோனி. ஆக 3 என்று வந்தது 1 2 3. அப்ப சிம்மம் வந்திருக்கிறது. அப்ப 129 குழிக்கு, அதாவது 917 சதுரடிக்கு சிம்ம மனை வந்திருக்கிறது. சிறப்பான மனை. கண்ணை மூடிக்கொண்டு இந்த மனையை நாம் சரி என்று சொல்லலாம், ஓகே சொல்லலாம். பாருங்க, பூனை மனையில் அமைஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் அந்த வீட்டு தலைவன் அங்க இருக்க முடியாத ஒரு சூழல் உண்டாகிவிடும்.
நாய் யோனியில் அமைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டா அந்த வீட்டுல எந்நேரம் பார்த்தாலும் சண்டை சச்சரவுகள் இருந்து கொண்டே இருக்கும். எலி யோனியில் அமைந்தா தனக்கு தனக்கு என்று அந்த குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் தனக்காக பொருளையும் தனக்காக சொத்தையும் சேர்ப்பதும் பிரிப்பதும் நடந்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, முயல் யோனியிலே அமைந்து விட்டால் அவர்களுடைய முயற்சியெல்லாம் தடங்கலாகும். ஒரு தைரியமான ஒரு வீரியமான ஒரு முடிவை அவர்கள் எடுக்க மாட்டார்கள். இன்றைக்கு எடுக்க வேண்டியதை இன்னும் 10 நாள் கழித்தெடுப்பார்கள். 10 நாள் எடுக்க வேண்டிய முடிவை இன்னும் 10 நாள் கழிப்பார்கள். அப்ப இந்த பூனை, நாய், எலி, முயல் இதுல ஏதாவது ஒன்று நமக்கு வந்தா கண்டிப்பாக வேறு ஒரு நல்ல மனையைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் நமக்கு 3 என்ற எண் வந்திருக்கிறது. 3 என்பது 1 கரட யோனி, 2 பூனை யோனி, 3 சிங்கம் யோனி. அப்ப சிங்கம் என்று சொல்லும் பொழுது அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் வீட்டு தலைவன் தன்மானத்தோடு இருப்பார், எதிலும் வெற்றிகரமாய் இருப்பார், ராஜ நடை போடுவார். ஒரு தொழில் செஞ்சால் அவர்தான் ராஜாவாக இருப்பார். இல்லறவாசியா இருந்தால் இல்லறவாசிகளில் அவர் தலைவராக இருப்பார். ஆக ஒரு தலைமை பண்புக்கு அந்த வீட்டில் குடியிருக்கிறவருக்கு அல்லது அந்த லாட்ஜ் கட்டியவருக்கு அல்லது திருமண மண்டபம் கட்டியவருக்கு அல்லது தொழிற்சாலை வைத்தவருக்கு நடக்கும். எத்தனையோ தொழிற்சாலை இருக்கலாம், ஆனால் இந்த சிம்ம யோனியில் மட்டும் நாம் அமைத்து விட்டோம் என்றால் பல தொழிற்சாலைக்கு நாம் முன்னோடியாக, தலைமையாக, வெற்றியாளராக வள வருவோம் என்று கூறி இந்த யோனியினுடைய கணிதத்தை பின்பற்றுங்கள். சிறப்புடன் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.